அந்த சமையல் பண்ற வசந்தி வீடு தானே?
அது எப்படி உனக்கு தெரியும்?
ஆ, அப்போ அங்கதானா?
அது சரி, வழக்கம் போல போட்டு வாங்கிட்டியா?
அப்ப அங்கதான். ம்,
அண்ணன் நம்ம போற விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. நீ பாட்டுக்கு எல்லாருக்கிட்டையும் இந்த விஷயத்த சொல்லி பஞ்சாயத்தை கிளப்பிடாத.
நான் யார்கிட்டங்க சொல்ல போறேன்?
சொல்லாம இருந்தா சரிதான், போ.
கடைசியில ராஜாங்கம் அந்த குடிகார பை வீட்டுல தான் சம்மந்தம் பேச போறாரா? கோடீஸ்வர ராஜாங்கத்துக்கு குடிகார சம்பந்தம். ம், கேட்கவே ஆனந்தமா தான் இருக்கு.
ஏ மாப்பிள, ஏய் இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? வாயா போவோம்.
யோ மாமா, என்னது? ஆ, தர்மராஜன் மகளை வேண்டான்னு சொல்லிட்டு என் அப்பா என்னன்னா வேற இடத்துக்கு பொண்ணு பார்க்க போறேன்றாரு. நான் என்ன பொம்மையா தினமும் ஒவ்வொரு இடத்துக்கு கூட்டு போய் காட்டுறதுக்கு? ஆ, என்னால முடியாது, நாளை எங்கேயும் வரமாட்டேன்.
இப்போ தான் மாமா சீக்கிரம் ரெடி ஆயிருன்னு சொன்னப்போ தலையை தலையை ஆட்டுனா இங்கே வந்து குய்யமியன் கூச்சிக்கிட்டு இருக்க.
ஆமா, யார் வீட்டுக்கு பொண்ணு பார்க்க போறோம்?
யாருக்கு தெரியும்? ஏதாவது ஒரு எம்எல்ஏ, எம்பி இல்லைன்னா அமைச்சர், இப்படி யார் வீடாவது இருக்கலாம். ஆனால் மாப்பிள்ள மொத்தத்தில் இன்னைக்கு சாயங்காலம் ஸ்வீட்டு காரம் காப்பி கன்ஃபார்ம் மாப்பிள்ள.
யோ மாமா, உன்ன என் நிலைமையை புரிஞ்சுக்காம ச்சே.
ஏய் உன் சின்னம்மா போகுது, அவங்க தான் தகவல் களஞ்சியம், அவங்கள கூப்பிட்டு கேளு, எல்லாம் தெரியும்.
என்ன? ஆ சின்னம்மா
ஆ
ஒரு நிமிஷம் இங்க வாங்களேன்.
ஆ, என்ன சேது, இன்னும் ரெடியாகாம இங்கேயே நின்னுட்டு இருக்க?
அதெல்லாம் இருக்கட்டும், என்ன சின்னம்மா இது? தினமும் ஒரு இடத்துக்கு பொண்ணு பார்க்க வான்னா எப்படி?
மாமாவோட முடிவு யார் என்ன சொல்ல முடியும்?
ஆமா, யார் வீட்டுக்கு தான் பொண்ணு பார்க்க போறோம்?
ஆ, அது தெரியலையே.
ஓ, உங்களுக்கு எப்படி தெரியாம இருக்கும்?
ஆ, சத்தியமா தெரியாது சேது. ஆம்பளைங்களா ஒரு முடிவு எடுக்கிறாங்க, எங்களுக்கு என்ன தெரியும்? சரி சரி, நீ போய் ரெடியாவு. அதான் இன்னும் கொஞ்ச நேரத்துல யார் பொண்ணுன்னு தெரிய போதில்ல, அப்புறம் என்ன?
ஆ, எனக்கு பொண்ணை பிடிக்கல.
என்ன பொண்ணைய பார்க்காம பிடிக்கலன்னு சொல்ற?
பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை, எனக்கு பொண்ணை பிடிக்கல, அவ்வளோதான்.
ஒருவேளை நேர்ல பார்த்ததும் பிடிச்சிருச்சுன்னா?
அப்படியாக வாய்ப்பே இல்லை சின்னம்மா.
ம் சரி, புறப்படு, நேர்ல போய் பார்த்துடலாம்.
நீங்க வேணா பாருங்க, இன்னைக்கு பொண்ணை பிடிக்கலன்னு தான் சொல்ல போறேன்.
ம் சரி, பார்க்கலாம்.
ஐயோ, எனக்கு அந்த பொண்ணை பிடிக்கல, பொண்ணை பிடிக்கல, பொண்ணை பிடிக்கல.
ஏன் மாப்பிள்ள என்ன இங்கேயே நின்று ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கியா? வாயா போய் ரெடி ஆகும்.
நான் வரல போ.
யோ வாயா, அட வாயன்ற வா சொல்லி.
யோ மாமா, யோ மாமா, நான் தான் வரலன்றல்ல.